Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கண்டோன்மெண்ட் போர்டு ஹிமாச்சல பிரதேஷ் சம்பா மாவட்டத்தில் வந்திருக்கிற வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கண்டோன்மெண்ட் போர்டு வந்துட்டு ஹிமாச்சல பிரதேசத்தில் ஒரு ஒரு டிவிஷனுக்கும் வேகன்சி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சம்பா மாவட்டத்தில் இருக்கிற பாக்கை கண்டோன்மெண்ட் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி மே 11ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தகுதிக்கு கூட போஸ்ட் இருக்குது, +2க்கு போஸ்ட் இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்துட்டு நான் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு டைப்பிஸ்ட் கம் ரெக்கார்ட் கீப்பர். ஓகேவா? மொத்தம் வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி தான், பொது பிரிவினர், சேலரி காட்டியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து TAX COLLECTOR ஒரு வேகன்சி, ஃபாரஸ்ட் கார்டு ஒரு வேகன்சி, MHS ஒரு வேகன்சி, SAFAI WALA 10 vacancy, JBT teacher 3 vacancy friends. ஓகேவா? இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்துட்டு +2 முடிச்சுட்டு டைப்பிங் முடிச்சிருக்கணும். ரெண்டாவது வந்து டேக்ஸ் கலெக்டருக்கு வந்துட்டு +2 முடிச்சுட்டு டைப்பிங் சேம், இதுக்கும் ரெண்டுக்குமே வந்துட்டு சேம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். ஃபாரஸ்ட் கார்டு வந்துட்டு +2 முடிச்சுட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக வந்துட்டு ஹைட் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைட்டில் இருக்கிறவங்க மட்டுமே அப்ளை பண்ணலாம். MHS அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதாவது +2 முடிச்சுட்டு படிக்கிற கோர்ஸ். அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கிற, டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கிற எல்லாமே, அதாவது இது வந்து ஹெல்த் சூப்பர்வைசர். ஓகேங்களா? இது வந்து மலேரியா ஹெல்த் சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லுவாங்க MHS அப்படின்னு பார்த்தீங்கன்னா. இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இந்த சவாய் ஃபாலா வேகன்சி வந்துட்டு வெறும் 8வது தான். 8வது முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜூனியர் டீச்சர் வந்துட்டு +2 முடிச்சுட்டு டிடெட் முடிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, இதோட ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 18 to 25, OBC வந்து 18 to 28, SC ST வந்துட்டு 18 to 30. இதோடைய செலெக்ஷன் ப்ரொசீஜர் பாருங்களேன். அதாவது ஃபஸ்ட்டு 2 போஸ்ட்டு டேக்ஸ் கலெக்டருக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்துட்டு கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். ரெண்டாவது வந்துட்டு இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்துட்டு 100 மார்க் வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. சஃபாய் வாலாவுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்துட்டு எதுவுமே, அதாவது ஜூனியர் டீச்சருக்கு மட்டும் ஃபிசிக்கல் டெஸ்ட் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எல்லாருக்குமே written test plus physical test இருக்கும். ரிட்டன் டெஸ்ட்டில் கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் 1, 2, 5க்கு வந்துட்டு 4 சிலபஸ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஒரு ஒரு சிலபஸ்லேருந்தும் 25 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. பதவியின் பெயர் 3க்கும் 4க்கும் வந்துட்டு 5 சப்ஜெக்ட். ஓகேங்களா? 5 சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்ட்லேருந்து 20 20 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும். மைனஸ் மார்க் இருக்குது. அதாவது நீங்கள் வந்துட்டு 0.25 மார்க் வந்துட்டு மைனஸ், 4 கொஸ்டினை தப்பாக அடிச்சிங்கன்னா ஒரு மார்க் வந்துட்டு உங்களுக்கு டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். ஓகேவா? ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு எக்ஸாம் எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ்லேயும் ஹிந்தியிலையும் இருக்கும். அதனால் வந்துட்டு OMR seat தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு கிடையாது, OMR seat அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்து டேட் முடிகிறதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டோடைய லிங்கை வந்துட்டு நான் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எக்ஸாம் ஃபீஸ் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவினருக்கும் ஓபிசிக்கு மட்டும்தான் எக்ஸாம் ஃபீஸு. எஸ்சி எஸ்டி மக்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, ஓகேங்களா? எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்னா 500 ரூபாய். அந்த 500 ரூபாயின்னு வந்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமாகவே கட்டிக்கலாம், ஓகேவா? ஓகே, மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். நன்றி.